ஃப்ரெண்ட்ஸ், தமிழக MRBயில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் 35,400லேருந்து 1,30,400 வரைக்கும் சேலரியுமே வந்து வரும். 425 வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. 59 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட்டு வந்து 10th மார்ச்சுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So medical services recruitment போர்டில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ எந்த கேட்டகரியில் போஸ்டிங் வந்திருக்குன்னா ஃபார்மசிஸ்ட் கேட்டகரியில் வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் 35,400லேருந்து 1,30,400 வரைக்கும் சேலரியுமே வந்து இருக்கும். இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் லிங்க் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து 10th மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து உங்களுக்கு லேட்டராக வந்து இன்டிமேஷன் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரி வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், 35,400லேருந்து 1,30,400 வரைக்கும் இருக்கும். 35,400ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து வரும். இந்த வேலைக்கு வந்து ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து உங்களுக்கு 18, மேக்ஸிமம் வந்து பாருங்கள் நீங்கள் SC, ST, SCA, MBC, DNC, BCM, BC இவங்க எல்லாரும் 59 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் பிடபிள்யூடியாக இருந்தாலும் 59 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எக்ஸ் சர்வீஸ் மேனும் 59 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓசி கேட்டகரியில் வரவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பிடபிள்யூடிக்கு வந்து 42, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து 50 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிப்ளமோல வந்து ஃபார்மசி முடிச்சிருந்தாலும் சரி, அப்படி இல்லைனா ஸோ பிஃபார்ம் நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் ஃபார்மசி முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து தமிழ்நாடு ஃபார்மசி கவுன்சிலில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே நீங்கள் எலிஜிபிள், அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு இருக்கும். 1 hour 50 marks வந்து இருக்கும். அதுக்கான குவாலிஃபைங் மார்க்குமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் வந்து உங்களுக்கு இருக்கும். அது வந்து உங்களுக்கு 2 ஹவர்ஸ்னு இருக்கும். 100 மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து ஓரல் டெஸ்ட் அந்த மாதிரி உங்களுக்கு இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத வந்து இங்கே தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து உங்களுக்கு 38 மாவட்டத்துலையுமே வந்து இருக்கும், அதையுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ செலெக்ஷன் வந்து பாருங்கள், உங்களுக்கு இப்படி தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. There will be no oral test for the போஸ்ட்னே கொடுத்துட்டாங்க. ஓரல் டெஸ்ட் அந்த மாதிரிலாம் இருக்காது. நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டீங்க, உங்களுக்கு அந்த ரிட்டன் அந்த எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ணிட்டாலே உங்களுக்கு வெரிஃபிகேஷன் மட்டும் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ, பிடபிள்யூடி உங்களுக்குலாம் 500 ரூபா ஃபீஸு. மீதி இருக்கிற கேட்டகரிக்கு 1000 ரூபா வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா mrb.tn.gov.in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட ஃபோட்டோலேருந்து, சிக்னேச்சர்லேருந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து இதில் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.